சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்குற ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகுன்றது தான் அவங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அந்த வழக்கு வந்தப்போ எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் முதல்லேருந்து இதெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்த அப்புறம் எல்லாருக்கும் ஒரு குழப்பம். அவங்க ரசிகர்கள்லாம் என்னது இது, முதல்ல தான் விசாரிச்சுட்டாங்களே, மறுபடியும் ஏன் முதல்ல இருந்து விசாரிக்கணும்னு அந்த நீதிமன்ற நடைமுறைகள் அதிகமாக தெரியாது இளைஞர்களுக்கு. கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லுங்கள், எதனால் அவங்க ஃபஸ்ட்டு விசாரணை வந்து முதல்ல இருந்து தொடங்குங்கன்னு சொல்கிறாங்க?
ஒரு திரைப்படம் ஜனநாயகம், அதில் ஜனநாயகம் அடங்கியிருக்கு, டெமோக்ரஸி. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில், இந்த திரைப்பட விஷயத்தில் ஜனநாயகம் கொஞ்சம் முரண்பட்டு நிற்கதா நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா, இதில் நிறைய திரைப்படங்கள் வருது. அரசியல் திரைப்படம், காதல் திரைப்படம், சயின்ஸ் ஃபிக்ஷன், நிறைய திரைப்படங்கள் வருது. இதில் எதுவுமே பிரச்சனை இல்லை, அது வெளியே வர்றதில்லை. நிறைய தயாரிப்பாளர்கள் தயாரிக்கிறாங்க, படம் வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிடுற சூழல் நெருங்கிடுச்சு. அந்த சூழல் நெருங்கிறது இங்கே உள்ள அரசியல் கட்சிகளுக்கும் தேசிய அளவில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கும் கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு வர்ற சூழலில் இந்த திரைப்படம் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிற அச்சம் உருவாகிறதுனால சென்சார் போர்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பை பயன்படுத்தி இந்த தாமதத்தை உருவாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதில் நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் போட்டது உண்மைதான். முதல்ல விசாரித்தாங்க, மறுபடியும் அது உச்சநீதிமன்றம் வரையும் போச்சு, அவங்க திருப்பி அனுப்பிச்சாங்க. இப்போ ஏன்னா உச்சநீதிமன்றத்தை யாருமே அந்த கேள்வியை கேட்கலையே. இப்போ கேள்வி கேட்குற இளைஞர்கள் அதையும் சேர்த்து தானே கேட்கணும். உங்கள்கிட்ட ஒரு வழக்கு வருது, மேல்முறையீடு வராங்க, திருப்பி நீங்களே விசாரிங்கன்னு சொல்லி அனுப்பிச்ச ஒரு உச்சநீதிமன்றத்தை யாருமே கேள்வி கேட்கல. அதுவுமே இந்த இளைஞர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, புதிய பாடமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கே எல்லாத்தையும் கேள்வி கேட்குற இளைஞர்கள் இதையும் கேள்வி கேட்கணும். இப்போது எங்கிருந்து வழக்கு தொடங்குச்சோ அவங்களே திரும்பி விசாரிக்கணும்னா அது என்ன புதிய விசாரணை இருக்க முடியும்? நிச்சயமாக இருக்க முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல், தேர்தல் அரசியல், சினிமா அரசியல் அல்ல, தேர்தல் அரசியல்.
இல்லை, இந்த நடைமுறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நடைமுறை நான் நீதி பேராணை. ஒரு தயாரிப்பாளர் ஒரு திரைப்படம் எடுக்கிறாரு, அந்த திரைப்படத்தில் சில அரசியல் வசனங்கள் இருக்குது, நிறைய நாட்டு சம்மந்தப்பட்ட வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்துக்கு ஆட்சேபனை வருது. வழக்கமாக எல்லா படத்துக்கும் வந்து சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி தான் இந்த படத்துக்கும் கேட்குறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர், அவர் பேர் கூட தெரியாது, பேர் தெரியாத ஒரு நபர் இந்த படத்தில் வந்து வெளிநாட்டு சட்டங்களை பற்றி சரியாக பேசலை, இராணுவத்தை பற்றி இராணுவ விஷயங்களை பற்றின சரியாக புரிதல் இல்லாமல் படம் எடுத்திருக்காங்க, மதம் மற்றும் விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவறாக பயன்படுத்தியிருக்காங்க, இது மக்கள் மனசை புண்பட்டுரும், முக்கியமாக நான் புண்பட்டுட்டேன், அதனால் நான் புகார் கொடுத்தேன். அந்த புகாரை சரியாக பரிசீலிக்காமல் இவங்க அவசரப்பட்டு சென்சார் வழங்குறது, சர்டிஃபிகேட் வழங்குறது சரியில்லைன்னு சொல்லி வச்சதால் இது நிற்கிது. அந்த நபர் யாருன்னு இதுவரையும் யாருக்கும் யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ வெளிப்படை.
யார் அந்த சார்னு கேட்குறீங்க?
ஏன் யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த ஏபிஎன் மெம்பர் ஏபிஎம் மெம்பர் எனக்கு புரியல. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தை பட்டுன்னு சொல்கிறது நல்லது. யாராவது ஒரு ஆட்சேபிச்சாக்கா அவர் யாருன்னு வெளியே தெரியணும். நீதிமன்ற விசாரணைக்கு போன பிறகுமே அப்படி ஒரு புகாரை கொடுத்த நபர் யாருன்னே தெரியாமையா ஒரு வழக்கு நடத்த முடியும்? இதில் இப்படி ஒரு கேள்வி வருதுல்ல. அந்த ஆட்சேபனை சரி, படத்தை விட்டு பாருங்க, வெளியில் விட்டு பார்ப்போம், மக்கள் பார்க்கட்டும். மக்களை யாராவது ஒருத்தர், ஏன்னா சினிமாட்டோகிராஃப் ஆக்ட் செக்ஷன் செவன் என்ன தெளிவாக சொல்லுதுன்னா, உங்களுக்கு அப்படி ஒரு ஆட்சேபனை இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த படத்தோட ஃபில்மை திரும்ப வாங்கிட முடியும், படத்தை நிறுத்திட முடியும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய்ட்டு ஒரு வழக்கு போட்டாலே போதும், ஒரு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் ஆக்கிடலாம். அப்படி இருக்கிற சட்டப்பிரிவுகள் இருக்கிறப்போ ஒரு படத்தை வெளியேறதுக்கு அப்படி என்ன பயம்? இந்திய அளவில் எல்லாருமே படம் தயாரிக்கிறாங்க, ஹாரர் ஃபில்ம் எடுக்கிறாங்க, வயலண்ட் மூவி எடுக்கிறாங்க, செக்ஸ் மூவி இங்கே வருது, எல்லா தரப்பட்ட படங்களும் இங்கே வெளியே வருது, எல்லாம் சர்டிஃபிகேட்டோடு தானே வருது. இந்த படத்துக்கு மட்டும் என்ன அப்படின்னு யோசித்து பார்த்தா இது நேராக அரசியல் தான். தேர்தல் வர நேரத்தில் இந்த படம் வருது, அவ்வளோதான், வேற ஒன்றும் நோக்கம் இல்லை.
என்ன அரசியல் இருக்கு போ சார் இதில்?
தவெக அரசியல், நேரடி அரசியல், அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
இல்லை, இப்போ விஜயை அப்படி அரசியல் ரீதியாக ஒரு நெருக்கடி கொடுக்கணுன்னா ஆயிரம் விஷயத்தில் கொடுக்க முடியும். கவர்மெண்ட் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், லூப் ஹோல்ஸ் எங்கே வேணாலும் எடுக்கலாம். அதிலெல்லாம் பண்ணாமல் இப்போ அவர் கேட்குறாரு சின்னம் கொடுத்துட்டாங்க, அவர் விரும்பின சின்னமே வருது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த சந்தேகம் வரலையே. அவர் நெருக்கடி கொடுக்கணுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு சின்னம் கொடுத்துருக்கலாம். இல்லை சீமானுக்கு பண்ண மாதிரி கடைசி நேரத்தில் சின்னத்தை வேற யாரோ வாங்கிட்டாங்க, நீங்கள் கேட்ட சின்னம் இல்லைன்னு வேற ஒரு சின்னம் கொடுத்துருக்கலாம். இப்படி எத்தனையோ முன் உதாரணங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு சின்னம்னு வரும்போது கரெக்டாக அவர் கேட்குறாரு, கொடுத்துட்றாங்க. அப்போ இந்த விஷயத்தில் மட்டும் அப்படின்னா இதில் என்ன இன்னொரு தரப்பு சந்தேகம் எழுப்புறாங்கன்னா, விஜய் தரப்புலேருந்தே இந்த படத்தை வச்சு ஒரு அரசியலாக்கி விஜயை வந்து மத்திய அரசு ஒடுக்குது, அவரை நசுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அதிலிருந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக விஜய் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு ஒரு சந்தேகம் வருதேன்னு சொல்கிறாங்க.
அப்படி கிடையாது. விஜய் நான் இந்த படத்துக்கு தயாரிப்பாளரா? இந்த படத்துக்கு தயாரிப்பாளரே வேறு. எல்லா திரைப்படமும் வர மாதிரி இதுவும் ஒரு திரைப்படம் தான், புரியுதுங்களா? ஆனால் தேர்தல் நேரத்தில் இந்த ஒரு திரைப்படம் வர்றது மற்றவங்களுக்கு ஒரு அச்சமாக. ஏன்னா ஒரு திரைப்படம் ஏற்படுற தாக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அது எந்த காலத்தில் வருதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். தேர்தல் நேரத்தில் வருது, அந்த தேர்தல் நேரத்தில் வரதில் ஒரு அரசியல் திரைப்படமாக வரும்போது இளைஞர்கள் மத்தியில் இது வரைக்கும் வாக்கு அளிக்காமல் இருக்கிற மக்களும் சரி, புதிதாக வாக்களிக்க போகிற இளைஞர்களும் சரி, இந்த நேரத்தில் அப்படி ஒரு வசனங்கள், கூர்மையான வசனங்கள், படம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி அப்புறம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அது எப்படி வருது என்ன ஏதுன்னு. ஆனால் சில வசனங்கள் வந்து இளைஞர்களை பாதிக்கும். புதிய அரசியலில் மாற்றம் வேணும்னு நினைக்கிற இளைஞர்களையும், ஏற்கனவே ஓட்டு போட்டு ஏமாந்த மக்களும் இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். எல்லாரையும் பார்த்தாச்சு, சரி இந்த படத்தை இவர் ஏதோ சொல்ல வராருல நல்லா இருக்கே அப்படின்னு. அந்த படத்தில் ட்ரைலரில் வந்த சில வசனங்கள் வந்து கொஞ்சம் கூர்மையாக இருந்தது. அந்த வ அந்த காட்சிகள் வந்து கண்டிப்பாக இளைஞர்களை உசுப்பேற்றும், எழுச்சி பெற செய்யும். அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லையோ இருக்கோ அது அப்புறம், ஆனால் ஒரு காட்சி ஒரு வசனம் வந்து மக்களை எழுச்சி பெற செஞ்சிடும். அந்த மாதிரி உள்ள வசனங்களை பார்த்து தான் பயப்படுறாங்க. அதனால தான் இந்த தடையோன்னு தோணுதே தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. ஏன்னா கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் போடுறவங்க எப்படி ஒரு படத்தை வெளிவிடாமல் பண்ணுவாங்க? அதை நம்பி எத்தனை தேட்டருக்காரங்க இருக்காங்க, அது வெளியே வந்தால் எவ்வளோ வசூலாகும், எவ்வளோ பேர் வணிகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நினச்சா ஒருத்தர் வந்து அவரே தடுக்க முடியும்? அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இது முழுக்க முழுக்க அரசியல்.
அப்படி பார்த்தா விஜய் அதை பற்றி பேசியிருக்கணும் இல்லையா? அரசியல் இருக்குன்னா நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் வெறும் நடிகராக இருக்கீங்க, நீங்கள் அரசியலுக்கு வரலைன்னா கூட ஒரு அமைதி காப்பதில் ஒரு அர்த்தம் இருக்குது, அது நீதிமன்றத்தில் இருக்குன்னு பேசாமல் இருக்கலாம். இன்னைக்கு உங்களை தவிர அத்தனை அரசியல் கட்சிகளும் பேசுகிறாங்க, நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எதுக்கு அமைதியாக இருக்கீங்க, யார் யாரை பார்த்து பயப்படுறா அப்படின்ற கேள்வியும் வருது.
நல்ல கேள்வி. அவர் ஒரு நடிகர், திரைப்படத்தை பொறுத்தவரையும் அவர் ஒரு நடிகர். வணிகம் பண்ணுறது யார்? தயாரிப்பாளர் தானே.
இல்லை ஒரு வகை
தயாரிப்பாளர் வந்து தயாரிப்பாளர் நடிகரோட வேலை முடிஞ்சு போச்சு, படம் எடுத்தாச்சு, எல்லாருக்கும் எல்லா சம்பளமும் செட்டில்டு. இப்போ வணிகம் பண்ண போகிறது யாருன்னா தயாரிப்பாளர் தான். அவர் முதலீடு போட்ட படம் வெளியே வரணும்.
இல்லை சார், இதுக்கு முன்னாடியே ஒரு உதாரணம் இருக்குது சார்.
ம்
அவருடைய ப படங்கள் இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து பிரச்சனைக்குள்ளாயிருக்கு. உதாரணத்துக்கு தலைவா படம் பிரச்சனை வந்தப்ப அவர் அதில் தலையிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணார். அவர் வெளியிட்ட வீடியோ கூட இன்னும் இருக்குது. அப்போ அன்னைக்கு ஒரு நடிகராக இருந்தப்பவே அந்த முயற்சி எடு எடுத்தவர் இன்னைக்கு அரசியல் தலைவராக மாறிட்டார். நாளைக்கு நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக வந்த அப்புறம் எதிர்கட்சி தலைவராகவோ இல்லை ஆட்சி பொறுப்புக்கே வந்தால் கூட வேற ஏதோ ஒரு திரைப்படம் இந்த மாதிரி ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒடுக்கப்படுது, இல்லைன்னா அதை பாதிக்கப்படுதுன்னா அன்னைக்கு நீங்கள் எப்படி வாய்ஸ் அவுட் பண்ணாமல் இருப்பீங்க?
இதில் வந்து அரசியல் தலைவராக வாய்ஸ் அவுட் பண்ணவே முடியாது. ஒரு இண்டஸ்ட்ரி, சினிமாங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி. இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர் அவர் ஒரு நடிகர், அவருடைய வேலையை முடிச்சிட்டாரு, அவருடைய ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, ஆடியோ லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இப்போது திரைப்படம் வெளியே வரணும்னா அது யாருக்கு அதிக லாபம் கொடுக்கணும் அப்படின்னா நேரடியாக தயாரிப்பாளர்கள் தான். அதனால் இவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்தில் இவர் முன்னின்று தாவேக்கால நான் இருக்கேன் அதனால தான் என் படத்தை தடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அவர் கட்சி வேலையை அவர் பட்டிலே பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அதற்கும் இதற்கும் சம்மந்தமே கிடையாது. இதை அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா அவர் ஒரு கட்சி தலைவர். கேவிஎன் ப்ரொடக்ஷன் எடுக்கிற அந்த தயாரிப்பாளர் வந்து தாவேக்காவா? கிடையாதுல்ல. அவர் இன்னும் ஒரு வேற ஒரு நடிகர் கூட படம் பண்ணுவார்ல.
அரசியல் இதில் இல்லை. படம் வெளியே வந்தால் அந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகர் யார்? தவெக தலைவர் விஜய். அந்த படம் வெளியே வந்து அவர் பேசுகிற வசனங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னா மக்கள் மனசில் ஒரு எப்படியும் ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாள் கண்டிப்பாக வெற்றி விழா கொண்டாடுற மாதிரி திரைப்படம் ஓட்டப்படும். அப்படி வெளிவந்தால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற ஒரே ஒரு அச்சம். அதுவும் தேர்தல் நேரத்தில் வர்றதுனால தான். அதனால தான் இந்த தாமதமே தவிர வேறு எதுவுமே இல்லை. இதில் பெருசாக சட்ட சிக்கல் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருந்தால் அந்த காட்சிகளை நீக்கிட்டு பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பராசக்திக்கு படம் கூட சார் நிறைய அப்ஜெக்ஷன் வந்துச்சு. சில இடங்களில் காட்சிகளையும் வசனங்களையும் மியூட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இதையும் பிளர் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அப்படி தான் பார்க்கணும் இந்த படத்தை.
இந்த பிரச்சனை எங்கே போய் முடியும்னு பார்க்குறீங்க?
இது எப்படி முடியும்னா தாமதமாக போய் முடியும். தா இன்னும் தாமதிக்க கூட செய்யலாம். ஏன்னா மீண்டும் விசாரித்து அதே நீதிபதி திரும்பவும் விசாரிக்கணும்னா அவங்க எழுதின தீர்ப்பு அவங்களே திரும்ப ஒரு தடவை படித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சிரிப்பு தான் வரும். இதில் என்ன நான் புதுசாக சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற சட்டப்பிரிவுலாம் அவங்க ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த உத்தரவில் கொடுத்துட்டாங்க. தனி நீதி இந்த இந்த சட்டப்பிரிவுகளில் இவங்க மனு செஞ்சுருக்காங்க, இதை இவர் பரிசீலித்து வழங்கலாம் அப்படின்னு கொடுத்துட்ட பிறகு அதில் திரும்ப விசாரிக்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. ஒருவேளை Central Board of Film Certification அவங்களுடைய துறையில் ஏதாவது பதில் மனு கூடுதலாக ஏதாவது தாக்கல் செஞ்சால் அதை பரிசீலனைக்கு உட்படுத்தி உத்தரவு போடுவாங்களே தவிர பெருசாக இதில் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஜனநாயகன் வெளியே வருவான் திரைப்படமாக
இப்போ இந்த படம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா விஜய்க்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த நேரத்தில் திட்டமிட்டாங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு. படத்துலையும் அந்த டச் இருக்குது, வசனங்கள் அங்கே வச்சிருக்காரு. இந்த படம் தேர்தலுக்கு முன்னாடி வெளியாகாமல் போவது விஜய்க்கு ஒரு பின்னடைவாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக. ஏன்னா அவங்க இதுவரைக்கும் பொது சமூகத்தினுடைய பிரச்சனையை களத்தில் இறங்கி போராடவே இல்லை. அங்கங்கே பிரச்சாரங்கிற பேரில், மக்கள் சந்திப்புங்கிற பேரில் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர நேரடியாக பொதுமக்கள் பிரச்சனைக்காக அவங்க போராடவும் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த திரைப்படம் உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். ஏன்னா ரசிகர்ன்ற முறையில் படத்தை பார்த்துட்டு கொண்டாடுவாங்க, அதில் இருக்கிற வசனத்தை பார்த்து ரொம்ப கொண்டாடுவாங்க, அதை உள்ளே புகுத்திக்குவாங்க. அந்த வைபோடையே அவங்க தேர்தலை போய் சந்திப்பாங்க, அவ்வளோதானே தவிர பெருசாக மாற்றம் இருக்காது. ஆனால் இது அவங்களுக்கு படம் வெளியே வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு பலம். படம் வெளியில் வரலன்னா கொஞ்சம் சிரமம் தான், ரொம்ப கஷ்டப்படணும் அவங்க தேர்தல் பணி செய்கிறதுக்கு.
நன்றி சார்.
நன்றி.